இன்றைக்கி நம்ம ONCE MORE குக்கிங்கில் காளான் மிளகு வறுவல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி. தக்காளி கொஞ்சமாக போட்டால் போதும். காளான் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு. மூடி வச்சிடலாம். பாருங்க, நம்ம தண்ணியே விடலை, ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க மூடி வச்சோன்னே. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் இதாகட்டும், சுண்டட்டும். இப்போ மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் மிளகா மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்பலாம் போட வேண்டாம். சீரகத்தூள். இந்த வதக்க வதக்க தான் நம்ம கலர் சேஞ்ச் ஆகும், பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். டூ மினிட்ஸு பண்ணால் போதும், வெந்துருச்சு நல்லா. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ காளான் மிளகு வறுவல் ரெடி. அவ்வளோதான், வெந்துருச்சு.